இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் 2. ஹாலில் இருந்த ஸ்டடி டேபிளில் அமர்ந்து ஹோம்வொர்க் செய்து கொண்டிருந்த வினுவை சமையலறைக்கு உள்ளிருந்து முறைத்துக் கொண்டிருந்தாள் நக்ஷத்ரா. அவளை கண்டுகொள்ளாமல் வினு நோட்டில் ஏதோ எழுதியபடி, நீ என்ன முறைச்சாலும் நான் கண்டுக்க மாட்டேம்மா, எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாம், டாடா போயிட்டு வா என்று தலையை நிமிர்த்தாமல் சொன்ன அவளை கண்டு கடுப்பானவள், ஏய் என்னடி ரொம்ப பண்ற, உனக்காக தானே ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்க என்று கோபம் கொள்ள, ஆமா பொல்லாத ஸ்நாக்ஸ், ஏதாவது கிழங்கு வேக வச்சு தருவ, இல்லனா ஒரு சுண்டல் கொடுப்ப, அதுக்கு பேரு ஸ்நாக்ஸ், ஆள பாரு போமா என்று கருவமே கண்ணாக நோட்டில் ஏதோ எழுதி கொண்டே சொல்ல, ஹால் சோஃபாவில் இருந்த கோபாலன் சட்டென்று சிரித்து விட்டார். அவரை பார்த்து மருமகள் உரைக்க, சாரி நட்சத்ரா என்று சிரிப்பை அடக்க அவர் பெரும்பாடு பட்டார். ஏமாமா, நானே அவ என்னை கிண்டல் பண்றான்னு கோவத்துல விரட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா சிரிக்கிறீங்க, அப்புறம் அவ எப்படி என்னை பார்த்து பயப்படுவா என்று வருத்தம் கொள்ளர். மா, ஆனாலும் இதெல்லாம் அநியாயம். உன் பொண்ணு தானே அவ, உன் பேச்ச கேட்கல தானே, கையில இருக்க ஜல்லிக்கரண்டிய வச்சு 2 போடு போடுமா, அதை விட்டுட்டு என்ன சொல்ற பாத்தியா என்று சொல்ல, ஷோ மாமா, என்ன நீங்க குழந்தைய அடிக்க சொல்றீங்க என்று நக்ஷத்ரா பதற, ஆமா இப்படி சொன்னா அவளுக்கு எப்படி பயம் வரும், உன்னை வம்புக்கு இழுக்கத்தான் செய்வா என்று அவர் பங்குக்கு அவளை வம்பு செய்தார். தன் பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே வந்த பூர்ணச்சந்திரன், என்ன தாரா, வாசனை வாசல் வரைக்கும் வருதே, என்ன செய்யற என்று அமர்ந்து அவன் ஷூ சாக்ஸை கழற்ற முகம் கொள்ளா புன்னகையுடன் ஒரு தட்டில் எதையோ வைத்து மறைத்து எடுத்து வந்தாள். இங்க பாருங்க, இது உங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது என்று மகளை பார்த்து முகத்தை வெட்டி கொண்டு டீப்பாயில் வைக்க, இருமா ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு வர என்று அவன் எழ போனான். இருங்க இருங்க, நானே தர்றேன், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறமா போங்க என்று அவள் சொன்னதும் சந்திரன் முகத்தில் பயம் படர்ந்தது. நட்சத்திரா நன்றாக சமைக்கக்கூடியவள்தான் என்றாலும் கர்ம ஸ்ரத்தையாக பல வகைகள் செய்யும் ரகம் இல்லை. உடலுக்கு நல்லது என்று பார்த்து சமைப்பாள், அதுவும் சாதாரணமாக.
ஆனால் வினு இதயா இருவருக்கும் ஹோட்டல்களில் பரிமாறப்படும் கண்ணுக்கு அழகான உணவுகள் மேல் பிரியம். அதனால் வீட்டில் தினப்படி சண்டையில் ஒன்றாக மாலை சத்தான சிற்றுண்டிக்கு நடக்கும். நக்ஷத்ரா பயிறு சுண்டல் என்றும் கிழங்கு களி என்றும் சத்தான உணவாக என்ன குழந்தையும் நாத்தனாரும் கொட்டிக்கரணம் போட்டாலும் சாப்பிட மாட்டேன் என்று அடம் செய்து கடைசியில் சந்திரனின் அதட்டலுக்கு கட்டுப்பட்டு உள்ளே தள்ளுவர். ஆனால் இன்றோ சந்திரனுக்கே பயம் வரும் அளவுக்கு அவளின் நடவடிக்கைகள் இருக்க, களியா கூழான்னு தெரியலையே என்று தலையை சொரிந்தபடி சந்திரன் நிற்க, தட்டை திறந்தாள். வட்ட வட்டமாக கட்லெட் அவனை பார்த்து சிரித்தது. அவளே ஒன்றை அவன் வாயருகில் கொண்டு வர பெற்று கொண்டவன் கண்களில் பாராட்டின் சாயல். அப்படி ஒரு சிற்றுண்டியை இந்த வீட்டில் எதிர்பார்க்காமல் இருந்த வினுவுக்கு ஆச்சரியம், கூடவே அதிர்ச்சி. அம்மா, என்னவா அது எனக்கு என்று இவ்வளவு நேரம் அவளிடம் வம்பு செய்ததை மறந்து வினு கேட்க, உனக்கு எதுக்கு வினு, இதெல்லாம் உனக்கு தான் பிடிக்காதே என்று மீண்டும் சந்திரன் பக்கம் அவள் திரும்பிக் கொள்ள வினு அப்பாவிடம் கெஞ்சல் பார்வையை வீசினாள். அதற்குள் சம்மன் இல்லாமல் தானே ஆஜராகி மாட்டிக்கொண்டார் கோபாலன். இந்த சின்ன குட்டிக்கு கொஞ்சம் கூட அம்மானு பயமே இல்லம்மா, அவளை விடு, நீ எனக்கு ஒரு தட்டுல கொடு பாப்போம் என்று அவர் மருமகளிடம் வர, என் பொண்ண கரண்டி வச்சு அடிக்க ஐடியா கொடுத்த ஆள் தானே மாமா நீங்க, இன்னைக்கு உங்களுக்கு டிஃபன் கட்டு என்று அவள் சமையலறைக்குள் புக, அம்மா அம்மா என்று வினுவும், என்ன நட்சத்திரா நீ என்று கோபாலனும் பின் தொடர 2 நிமிட அனத்தலுக்குப் பின் சிற்றுண்டி கை மாறியது. இருவரும் மகிழ்ச்சியாக அதை சாப்பிட ஆரம்பித்தனர். சந்திரனை பார்க்க அறைக்குள் சென்றாள் நக்ஷத்ரா. என்ன தாரா, புதுசா என்னமோ செய்யற, ஆச்சரியமா இருக்கு என்று உடை மாற்றிக்கொண்டே சந்திரன் கேட்க, என்ன செய்ய சந்துரு, வெறும் சுண்டலும் கிழங்கும் இவங்களுக்கு பிடிக்கல. ஆனா ரோட் சைட் கடையில மசாலா பொரியும் கட்லட்டும் பிடிக்குது, அதான் நானே பண்ணிட்டேன் என்றவள் அவன் கழற்றிய துணிகளை துவைக்க போட்டபடி பேச, இப்போ மட்டும் உடம்புக்கு கெடுதல் இல்லையா என்று கட்டிலில் அவன்தான். எப்படி கெடுதல்? நான் தான் மரவள்ளி கிழங்கும் காராமணியும் தானே கொடுத்தேன் என்று சொல்லி அவள் சிரிக்க, என்ன சொல்ற என்றான் வியப்பாக. கிழங்கையும் காராமணியையும் வேக வச்சு மசிச்சு அதுல கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு இதெல்லாம் சேர்த்து தட்டி கட்லெட் ஆகிட்டேன். பாருங்க எப்படி உள்ள தள்ளுறா அவ என்றவள் சிரிக்க, நல்ல ஐடியாதான் தாரா, ஆனா நீ இப்படியெல்லாம் மெனக்கட்டு செய்யற ஆள் இல்லையே என்று அவன் தாடையை தேய்க்க, என்ன செய்ய, வீட்ல பொழுது போகல, அதான் என்று சொன்ன அவள் குரலில் அப்பட்டமான சலிப்பு. நக்ஷத்ராவுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று தீராத ஆசை. ஆனால் அது வீட்டின் சூழ்நிலை காரணமாக 8 ஆண்டுகளாக தள்ளிக்கொண்டே வந்து இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. தான் ஆசைப்பட்டது நடக்கவில்லை என்று மனதில் துளி விரக்தி இருந்ததால் நக்ஷத்ரா கடமையை சரியாக வீட்டிற்கு செய்வாளே தவிர பல நேரங்களில் அவள் சிந்தனை வயப்பட்டவளாகவே இருப்பாள். ஆனால் சில நாட்களாக மைண்ட்ஃபுல்னஸ் பற்றி கேள்விப்பட்டு தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்ள ஆரம்பித்திருந்தாள். முழுமையாக பாசிட்டிவான பெண்ணாக மாற முயன்று வருகிறாள். இயல்பிலேயே பொறுமை இருந்ததால் அவளுக்கு அவளின் மனதின் அழுத்தங்களிலிருந்து வெளியே வர உறுதுணையாக இருந்தது. அதனால் இப்போது எதை செய்தாலும் முழு மனதாக நிறைந்த நற்சிந்தனைகளோடு செயல்படுகிறாள். இதை கேட்ட சந்திரனின் முகம் மலர்ந்தது. எனக்கும் உன்னை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு இல்ல தாரா. அப்பா, இதயா, வெண்ணுன்னு எல்லாரும் முழுக்க முழுக்க ஒன்ன சார்ந்தே இருக்கிறாங்க. ஒருவேளை நீ வேலைக்கு போயாச்சுன்னா இவங்க தான் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. உன்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியும், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா கண்டிப்பா ஒன்ன நீ பாத்துக்க மாட்ட. அதனால நீ நாளைக்கு நமக்கே நமக்கான வயதான காலத்துல ரொம்ப சிரமப்படுவ. எனக்கு அதுல விருப்பம் இல்ல. கொஞ்சம் பொறு, எல்லாம் சரியானதும் நானே உன்னை வேலைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று அவளை தோளில் சாய்த்து கொண்டு சந்திரன் சொல்ல, எக்கி அவன் கன்னத்தில் முத்திரை பதித்தாள் நக்ஷத்ரா. சந்திரன் கண்ணில் தன்னை மனையாள் புரிந்து கொண்ட நிம்மதி தெரிந்தது. இதயா நேரம் சென்று வீட்டிற்கு வர அவளிடம் எதுவும் விசாரிக்காமல் அமைதியாக அவளுக்கு உணவு கொடுத்து அவளின் இதர வேலைகள் பற்றிய இயல்பான கேள்விகளோடு அவளை விட்டு அகன்றாள் நக்ஷத்ரா. ஏமா, உன் பொண்ணதான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட, இவள பாரு எவ்ளோ நேரம் கழிச்சு வர்றா, நீ ஒண்ணுமே கேக்கல என்று கோபாலன் வருத்தம் காட்ட, என் பொண்ண கூட திட்டிடுவேன் மாமா, ஆனா எப்படி நான் இதயாவை திட்டுவேன்? அவ எனக்கு மூத்த பொண்ணு மாமா, அவளுக்கு வேலை இருந்திருக்கும், அதான் அவ ஒண்ணுமே சொல்லல, நானும் கேக்கல, விடுங்க என்று மாமனாரை சமாதானம் செய்து அனுப்பிவிட்டு இதயா அறைக்குள் வர அவளோ தூங்கிக் கொண்டிருந்தாள். முதலில் மெல்லிய சந்தேகம் துளிர்விட நாளை இதயாவிடம் பேச வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் அறைக்கு வந்தாள். அன்றைய நாளின் சுவாரஸ்யங்களை சந்திரனும் நட்சத்திராவும் பகிர்ந்து கொள்ள மெல்லிய அவர்களின் சிரிப்பொலி காதில் கேட்க நிம்மதியாக கண்ணயர்ந்தார் கோபாலன்.
சந்திரன் நக்ஷத்ராவை காதலிப்பதாக வந்து சொன்னபோது தாயில்லாத வீட்டிற்கு வரும் பெண் தன் மகளை எப்படி நடத்துவாளோ என்று கோபாலன் பயந்தார். ஆனால் நக்ஷத்ரா மகளோடு சேர்த்து தந்தையையும் கவனித்துக் கொண்ட விதத்தில் ஒரே ஆண்டில் மருமகளிடம் சரணடைந்தார். நக்ஷத்ராவை பொறுத்தவரை திருமணமான முதல் ஆண்டு வரை அவளுக்கு 11 வயது குழந்தை மட்டுமே வீட்டில் இருக்க, வினு பிறந்த பின் இன்று வரை அவளுக்கு 3 குழந்தைகள் என்ற எண்ணம்தான் தன் மாமனாரையும் சேர்த்து. அவருக்கு பல விஷயங்கள் தெரிந்தாலும் ஏனோ மருமகள் தானே முயன்று கற்று அவரிடம் பெருமையாக சொல்லும்போது மருமகளை பாராட்டுவதில் அலாதி ஆனந்தம். அவளுக்கு பிறந்தகம் என்று ஒன்றும் இல்லாத காரணத்தால் அந்த குறை தெரியாத அளவுக்கு அவளை தன் அன்பால் கவனித்துக் கொண்டார் கோபாலன். காலை புள்ளினங்களின் ராகங்களை ரசித்த வண்ணம் எழுந்து தனக்கு பிடித்த பாரதியின் பாடலோடு அன்றைய நாளை ஆரம்பித்தாள் நக்ஷத்ரா. அவளை பின்னால் அணைத்துக் கொண்ட இதயாவை ஆச்சரியமாக பார்த்தவள், என்னடா இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரம் எழுந்துட்ட என்று கேட்க, காலையில ஒரு கிளாஸ் இருக்கு என்று சொல்லி மீண்டும் அறைக்குள் ஓட நக்ஷத்ராவின் கண்களில் சிறு கலக்கம். வாக்கிங் போன சந்திரன் வருவதற்குள் அனைத்து வேலைகளையும் முடித்தவள் அவன் வந்ததும், கொஞ்சம் வாங்க சந்துரு என்று அழைத்து போய், இதயா காலேஜ்ல எப்படி படிக்கிறான்னு கொஞ்சம் பார்க்க சொன்னேனே என்று தயங்க, இங்க பாரு தாரா, அவ என்னோட தங்கச்சி. ஆனா காலேஜ்ல யாருக்கும் அது தெரியாது. நான் அங்க ப்ரொஃபசர், அவ ஸ்டூடெண்ட், அதுவும் வேற வேற டிபார்ட்மெண்ட். நான் போய் அவளை பத்தி விசாரிக்க முடியாது. நீ அப்பாவை காலேஜ்க்கு அனுப்பி கேளு. எனக்கு என்னவோ நீ தேவையில்லாம பயப்படுற மாதிரி இருக்கு. அவ நம்ம இதயா என்று நம்பிக்கை பொங்க கூறிய அண்ணனின் வார்த்தைகளை கேட்டபடி வெளியே நின்ற இதயாவின் கண்களில் கண்ணீர். இந்த அண்ணனையா நான் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன்?
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.